திருச்சிற்றம்பலம். அன்புடன் அடியார்க்கு அடியேன் சிவபாலா. படித்ததில் பிடித்ததாக வள்ளுவனின் வாசகமான திருக்குறளில் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 8 அன்புடைமை, அன்புடன் வாழ்வது பற்றி வள்ளுவ பெருந்தகை நமக்கு அருளுவது குறள் எண் 74. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. தெளிவுரை: அன்பு பிறரிடத்து ஆர்வத்தை கொடுக்கும், அந்த ஆர்வமே நட்பு என்னும் அளவற்ற சிறப்பை கொடுக்கும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அன்பு பிறரிடத்து ஆர்வத்தை கொடுக்கும், அந்த ஆர்வமே நட்பு என்னும் அளவற்ற சிறப்பை கொடுக்கும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. குறிப்பு: அன்பு ஆர்வத்தையும் நட்பையும் தரும் என்கிறார். அன்பு ஆர்வத்தையும் நட்பையும் நமக்கு தரும். ஆகையினால் அன்புடன் வாழ்வதே அறவாழ்வு என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. திருச்சிற்றம்பலம்.